தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள அனுமந்தன்பட்டியில் அருள்மிகு ஸ்ரீகௌமாரியம்மன் கோவில் ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் ஐயப்ப பக்தர்கள் பூக்குழி இறங்கும் விழா திருவிளக்கு பூஜை சக்தி யாழி பூஜை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள அனுமந்தன்பட்டியில் அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில் ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் ஆண்டுதோறும் திருவிளக்கு பூஜை பூக்குழி இறங்கும் சக்தி பூஜை யாழி பூஜை நடைபெற்றது. அனுமந்தன்பட்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் கோவில் முன்பாக நடைபெறும் இந்த விழாவில் இந்த ஆண்டு திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனை ஒட்டி கோயில் முன்பு வெட்டப்பட்டிருந்த பூக்குழி ஐயப்ப பக்தர்கள் சுமார் 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழி இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். பூக்குழி இறங்கும் விழா ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. 9வது ஆண்டாக பூக்குழி இறங்கும் விழாவில் 200க்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டனர். இருபுறமும் இருந்த பெண்கள் குலவையிட்டு குருசாமி தீச்சட்டி ஏந்தி பூக்குழி இறங்கி அதன் பின்பு ஒருவர் பின் ஒருவராக அனைத்து ஐயப்பன் முருக பக்த சாமிகள் பூக்குழி இறங்கினர். முன்னதாக 2 பகல் 2 இரவுகளாக ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற சக்தி யாழி பூஜை விழாவில் உத்தமபாளையம் சுற்று வட்டாரத்தில் உள்ள ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயனை தரிசித்தனர். பின்னர் ஸ்ரீ கௌமாரியம்மன் கோவில் முன்பாக தேவாரம் குருஜி பெரியசாமி தலைமையிலான பக்தர்கள் பஜனை பாடி ஐயப்பன் பாடல்களை பாடி சபரிமலை செல்லும் சுவாரஸ்ய கீதங்களை மக்களுக்கு எடுத்து கூறி பாடல் பாடலுடன் பாடி மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து ஐயப்ப பக்தர்கள் ஒன்றன்பின் ஒன்றாக நீண்ட வரிசையில் நின்று 40 நாட்கள் விரதம் இருந்து யாழி பூஜை கலந்து கொண்டு பூக்குழி இறங்கினர். தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா, நீ இருப்பது மெய்யப்பா சாமி ஐயப்பா.
எங்களது ஐயப்பனின் அருள் எப்பொழுதும் எங்கும் நிறைந்திருக்கும் என்பதை காலத்து ராசா ஹரிஹர புத்திரன் அன்னதான பிரபு ஐயப்பன் ஐயப்பன் எங்கள் ஐயப்பனின் சக்தி அண்ட் யாழி பூஜை எங்களது குருநாதர் தேவாரம் குருஜி பெரியசுவாமி அவர்களின்.